ம் இன்றைக்கி ஆடி அமாவாசை, சாதம் வேகுது, சாம்பார் வெண்டைக்காய் சாம்பார் வச்சாச்சு. இதை ரசம் தாளிக்கிறேன். இன்னைக்கு ஆடி அமாவாசைம்மா. இன்றைக்கி இன்னைக்கு ஸ்பெஷல் சாப்பாடு. இன்றைக்கி வடை பாயசத்தோட படையல். கையில் அரைச்சி விட்ட ரசமா இது. நான் ஒரு நாளைக்கு போடுறேன், இன்னைக்கு டைமில் எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு போடுறேன். இந்த மாதிரி ரசத்துக்கு கருவேப்பிலை மல்லி போட்டிருக்கேன்.
சொல்லுங்க. ரசம் கொதிக்க விடக்கூடாது.
ரசம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாதும்மா, சிம்மில் வச்சு நுரக்கட்டி வர சொல்ல இறக்கிடணுமா அதை. அதை பாருங்க, அப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நுரக்கட்டி வர சொல்லவே இறக்கணும் ரசத்தை.
அதை சொல்லுமா, பருப்பு
இந்த பாரும்மா ரசம், பருப்பு நெய், பருப்பு நெய் போட்டிருக்கேம்மா ரசம்.
சொல்லிடுங்க. அது என்னது
இந்த பாரும்மா அவரைக்காய் பொரியல் கடுகு போடுறேன்.
சொல்லுங்க. கடுகு
இந்த பாரும்மா கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து போடுங்கம்மா. முன்னாடியே போட்டிங்கன்னா செவந்துடும். அது கடுகு பொ பொ பொரிஞ்சு முடிகிற நேரத்தில் உளுந்து போடுங்க. இப்போ போட்டிங்கன்னா அது பொரியறதுக்கும் அந்த உளுந்துக்கும் சரியாக இருக்கும். உளுந்து பாதி செவந்தோடனே மிளகா போடுங்க, இல்லைன்னா தீஞ்சிரும் மிளகா, காஞ்ச மிளகா போட்டோம் பாருங்க. ரெண்டே ரெண்டு சீரகம், பூண்டு போட்டுரு.
சரி பரவாயில்ல விடு.
பூண்டு செவுக்கட்டோன்னு வச்சுருந்தேன் நான்.
அது கீரை மாதிரி இருந்துச்சு, அதனால போட்டேன்.
ஆ அது பூண்டு செவுக்கட்டம் தான் விட்டேன் நான்.
ஆ எனக்கு பழக்கம், நான் இப்படி வடிக்கிறேன். நீங்கள் வடிக்கிறதா பார்த்து வடிங்க. கையில் கையில் தண்ணி ஊற்றிப்பீங்க. பின்னாடி ஹைட்டாக வச்சுட்டு தூக்கி வச்சு வடிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் குக்கர் சாதம் வைக்க மாட்டேன் எப்பயுமே. ஆழ கரிசினா கூட நான் பானை தான் வடிப்பேன். இந்த பாரும்மா, கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் தான் உப்பு போடுறது. நான் ரொம்ப உப்பு தாங்காது காய். லைட்டாக தண்ணி தெளிங்கம்மா, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. காய் நல்லா இளம் காயாக தான் இருக்குது, அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேன் நான். தண்ணி தெளித்து மூடிடுங்க. மூடிட்டு வெந்தோடனே தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இதுக்கு வெங்காயம் எல்லாம் தேவையில்லம்மா. தேங்காய் போடுறதுனால தேங்காய் போடலை, நீங்கள் சாப்பாடெலாம் கட்டுறது இருந்தால் கெட்டு போயிடும்னா வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க, தேங்காய் போடாமல் இறக்கிடுங்க. நம்ம வீட்டில் உடனே சாப்பிட்றதுனால நான் தேங்காய் போட்டு பண்ணுறேன். லஞ்சு கட்டுறது இருந்தால் தேங்காய் போடக்கூடாது. முடிகிறேன் பாருங்க. நான் பொரியல் எடுத்துட்டேன். கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுட்டு
சும்மா செய்யுங்க.
நம்ம செய்யணும். வெண்டைக்காய், வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த அவரைக்காய் இதெல்லாம் செய்யலாமா அமாவாசைக்கு படையலுக்கு. நம்ம சாதாரணமாக சாமி கும்பிட்றதா இருந்தால் இதெல்லாம் செய்ய மாட்டோம். அமாவாசைக்கு இந்த காயெல்லாம் செய்யலாம். அதான் இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார், அவரைக்காய் பொரியல், வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் கண்டிப்பாக செய்வாங்க, அவரைக்காய் செய்யலாம். இதில் பருப்பு நெட் நெட்டாக பருப்பு வேக வச்சு போட்டதுல கூட போடலாம். அந்த பருப்பில் இதை பொரியலில் நல்லாயிருக்கும். இந்த பாருமா, அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இல்லை நான் ஒரே பாத்திரத்தில் செய்கிறேன்னா இப்போ ஒந்தியால் செய்கிறதுனா இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டால் கேஸும் வேஸ்ட்டுமா. அதனால் வந்து ஒரு பக்கம் சாதம் வந்துருச்சு, பருப்பு ஒரு பக்கம் வேக வச்சுட்டு நான் ஒரே கடாயிலே நான் எல்லாமே செஞ்சுக்கிறேன். நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அலமிட்டு செய்யணுமா, எல்லாம் க கருப்பாக பிடிச்சிரும் உங்களுக்கு. நான் கழுவிட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாழைக்காய் வறுவல்மா, அதுக்கு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பாருங்க, வாழைக்காய் வந்து தண்ணியில் போட்டிருக்குமா, கருப்பு போய் கருத்து போயிடும். அரிசி கழுவுன தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த வரை
இந்த பாருமா, அதை நல்லா வதக்கிக்கிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி அதை கொஞ்சம் நான் முக்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஆவி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வறுத்து காட்டுறேன் பாருங்க. இதிலே கடாயிலே அப்படியே வறுத்துடலாம், தவாலெல்லாம் போட வேண்டியதில்லை. கொஞ்சம் எண்ணெயில் முதல்ல வதக்கிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதுதான் எண்ணெயில் போட்டு வதக்குறது. நான் சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன்.
மஞ்சத்தூள். கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இதுதான் மிளகாத்தூள்.
அப்புறமா மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேம்மா. நான் கல் உப்பு யூஸ் பண்ணி எனக்கு பழகிடுச்சுமா, அதனால நான் போடுறேன். நீங்கள் சால்ட்டு போடுறதுனா நீங்கள் போட்டுக்கோங்க.
தண்ணி இதை பாருமா, இவ்வளோ தண்ணி போகிறோம், ரொம்ப ஊற்றிடாதுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு அந்த உப்பு காரெல்லாம் அதில் நல்லா பிடிக்கிற மாதிரி கிளறிட்டு மூடிடுங்க. தண்ணி இவ்வளோ தான் ஊற்றணும். நிறைய ஊற்றுனீங்கன்னா காயை குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது வறுக்கிறதுக்கு. இதை பாருங்கள், ஃபுல்லாக கலந்துட்டிங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சு அந்த உப்பு உப்பு கரையணுன்றதுக்காக இன்னொரு தரம் கலக்கி விடலாம் மூடிட்டு. நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா அப்படியே போட்டு கலந்துருங்க. நான் கல் உப்பு போட்டிருக்கேன். பாருங்க மூடி. இதை பாருமா வாழைக்காய் பார்த்தீங்களா? நான் இடையில ஒரு தடவை கழுவி க கலக்கி விட்டேன். இந்த பாருங்க, அடி பிடிக்குன்னு பயப்படாதீங்க, ஒன்றாக தனித்தனியாக வந்துடும் அது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் எடுத்து உங்களுக்கு இப்படி வறுக்க முடியலன்னா தவாவில் போட்டு கூட நீங்கள் வறுத்துக்கலாம். இது காரம் உப்பு எல்லாம் ஏறிடுச்சு. நீங்கள் தவாவில் போட்டு நீங்கள் மீன் வறுக்கிற மாதிரி இதை நீங்கள் வறுத்துக்கலாம். நீங்கள் நான் இதிலே வறுத்து எடுத்துருவேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னா கொஞ்சோண்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கு கூட பண்ணிக்கலாமா. இது வரைக்கும் எடுத்து வச்சிடலாம். நாளைக்கு சும்மா வெறும் எண்ணெய் ஊற்றி அதை வறுத்துக்கலாம். நிறைய இருந்தது வேண்டாம், நாங்கள் எங்களுக்கு இவ்வளோ வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அந்த ரெண்டு நாளைக்கு பண்ணிக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சிங்கன்னா அது பாட்டு நல்லா சிமுந்திரமாக நான் வறுக்கிற வறுக்க சொல்ல காட்டுற பாருங்க. அப்படியே விட்டுடுங்க, இதை ஒன்றும் பண்ணாது, சிம்மில் வச்சுருங்க. ஆனால்
என்ன சொல்?
அப்புறமா அவளு சம்பாரை போட்டு பாயசமாக கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். இது ஒன்றும் இல்லை, முருங்கைக்கீரை.
இருமா வரேன்.
அப்புறமா கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். நெய்யில் வந்து இது சம்பாரவமா
என்ன பாயாசம் சொல்லுமா ஃபஸ்ட்டு.
கொஞ்சம் சம்பாரவையும் அவலும் போட்டு பாயாசம். இந்த பாருங்க, நெய்யில் வறுத்துருக்கேம்மா. முந்திரி இல்லை, அதனால் நான் பாதம் ஊற வச்சுருக்கேன். நான் அரைச்சி போட்டுக்கிறேன். முந்திரி இல்லை, அதனால் நான் வெறும் பாதம் வச்சுருக்கேன். நான் அரைச்சி போடுவேன், அரைச்சி ஊற்றிக்கிறேன். நான் ஊற வச்சுட்டு வச்சுருக்கேன், நான் அரைச்சி ஊற்றுறேன். இதையும் கொஞ்சம் வறுத்துட்டு அந்த அவளையும் இதோடு போட்டு வறுத்துடுங்க. நான் தட்டை அவல் தான்மா போட்டிருக்கேன். அதனால் நான் வந்து மிக்சியில் தட்ட மாட்டேன். நீங்கள் திக்கு அவல் போடுறது இருந்தால் வறுத்துட்டு மிக்சியில் ஒரு தட்டு தட்டிடுங்க. இது வந்து இப்போ லேஸ் அவல் தான் இதெல்லாம் நான் அப்படியே போட்டுரு அப்படியே போட்டுறேன் நான் பாயசத்தில்.
அப்போ தனித்தனியாக வறுக்கணுமா ஒன்றா வறுத்துக்கலாமா?
ஒன்றா வறுத்துக்கலாம். எதுமா?
இல்லைம்மா, தட்டாவல்னா ஒன்றா வறுத்துக்கலாமான்னு கேட்குறேன்.
ஆ ஒன்றா வறுத்துக்கலாம். ஆ தனித்தனியாக வறுத்துக்கணும். தனி
ஆ அதான் கேட்குறேன். ஆன் சொல்லுமா சும்மா ஆன் பண்ணவே இல்லை.
காஞ்சோன்னே இந்த பாருங்க, ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்கம்மா. இதுக்கு கொஞ்சம் திக்கு பால் இருந்தால் நல்லா இருக்குமா பாயசத்துக்கு. இந்த பாயசத்துக்கு இந்த பாருங்க ஊற்றிருக்கேன். கொதிச்சோன்னே அதை அவல் அது போட்டு கலர பாருங்க. அப்புறமா இந்த இதுக்கு வந்து ஒரு பத்து பாதாம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் முந்திரி இல்லை, அதனால் நான் பாதாம் மட்டும் தான் ஊற வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட முந்திரி இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஏலக்காய் என்கிட்ட தூள் இருக்குது, நான் ஏலக்காய் போட்டு அரைக்கல. அப்படி ஏலக்காய் தூளுன்னா இதில் ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிடுங்க. போட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, பாலை ஊற்றி அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன்.
வாழைக்காய் இன்னும் கொஞ்சம் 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 கலர் மாறணுமா இது, இன்னும் கொஞ்சம் செவுக்கட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்மா இது. எங்கள் வீட்டு பசங்க சும்மாவே சாப்பிட்ருவாங்க இதை. இந்த இதை பாருங்கள் போடுறேன்.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுமா.
இதை பாரும்மா, இதை போடுறேன் பாருங்கள். இந்த கிளறி விடுங்கம்மா, அப்படியே போய் உட்காந்துரும். இல்லைன்னா அடியில் நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்சம் வேகட்டும். வெந்தோடனே சீக்கிரம் வெந்துடும். வேகட்டும். இந்த பாருங்கள், பாதாமும் தேங்காவும் அரைச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ரொம்ப திப்பி திப்பியும் அரைக்க வேண்டாம். ஒரு சிட்டிக்கு மஞ்சள் பொடி போடுங்கம்மா. அந்த கலருக்காக போடுறேன். என்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் போடலாம், குங்குமப்பூ இல்லை. அந்த கலருக்காக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு. அந்த லைட் எல்லோ கலருக்காக நான் அந்த மஞ்சள் பொடி போட்டேம்மா. லைட் எல்லோ கலராக நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகட்டும்.
சொல்லுங்க.
வாழைக்காய் பாரும்மா, வாழைக்காய் வறுத்து எடுத்துட்டேன். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
இந்த பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். வாழைக்காய் வெந்துருச்சு.
எடுத்து காட்டுங்கம்மா.
இந்த பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள்.
சொல்லுமா.
தேங்காவும் பாதாம் அரைச்சது ஊற்றிட்டேம்மா நான். ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்க விடாதீங்க. அதை பாருங்கள், இப்போ தான் கொதி வருது. கொஞ்சம் கொ ஒரு ரொம்ப கொதிக்க விட விடாது. ரொம்ப கொஞ்சம் கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போ சக்கரை போட்டு பாருங்கள். ஏலக்காய் தூள் என்கிட்ட இருக்குது, நான் போட்டுறேன். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் அதிலே போட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, அப்புறமா இது ஒரு வந்து சின்ன டம்ளர் தான், நூ நூறு கிராம் சக்கரை இருக்குமா, இது போடுறேன் நான். அதில் பத்தெல்லாம் கூட நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். முந்திரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் வறுத்து கூட போட்டுக்கலாமா, இது தேவையில்லை. இதுக்கு நம்ம தேங்காவும் பாதாமும் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால முந்திரி தேவைப்படாது. சக்கரை போட்டுட்டு அப்படியே விடாதீங்கம்மா, கொஞ்சம் கலக்கின மாதிரி கலக்குங்க, இல்லைன்னா ஒரு சமயம் திரிஞ்சிடும். உஷாராக பண்ணுங்க. அதை பாருங்க, கரைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு கொதி கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணிடலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
சொல்லுங்க.
ஆஃப் பண்ணிடுறேம்மா. கொதிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்க விடாதீங்க, ஏன்னா தேங்காவும் சர்க்கரையும் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே கொதிச்சா நல்லா இருக்காது. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு பால் இல்லாமல் பண்ணுறதா இருந்தால் வெல்லம் போடலாம் இதில். அதை நான் இன்னொரு நாள் நான் தனி வீடியோவாக அதை நான் போடுறேன் நான். ஏன்னா பாலில் வெல்லம் போட்டிங்கன்னா பால் திரிஞ்சிடும். பால் இல்லாமல் பண்ணுறதா இருந்தால் வேக வச்சுட்டு நம்ம வெல்லம் போட்டு பண்ணலாம். அது ஒரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன் எப்படி பண்ணுறதுன்றதை.
போடுறேன் பாருங்க. போட சொல்ல தண்ணி ஊற்றி உதவிங்கம்மா. கொஞ்சம் தெளிச்சு தெளிச்சு தான் அரைக்கணும். எப்படி அரைக்கணுன்றதை உஷாராக பார்த்துக்கோங்க. தண்ணியாக அரைச்சிட்டிங்கனாலும் எண்ணெய் குடிக்கும். ரொம்ப கெட்டியாக அரைச்சிங்கனாலும் கல் மாதிரி ஆகிடும் போண்டா. கொஞ்சம் அரைட்டு அரைட்டு தண்ணி ஊற்றலாம். நம்ம அரிசி போட்டிருக்கிறதுனாலம்மா கொஞ்சம் தள்ளி விடுங்க. ஏன்னா அரிசி ஒரு பக்கமாக என்னோட ஒரு ஒரு கிரைண்டரில் அரையாது. அரிசி போட்டிருக்கிறதுனால கொஞ்ச நேரம் அப்படி தள்ளி விடுங்க. இப்போ ஊற்றலாம் தண்ணி, அப்புறமா தான் ஊற்ற. இப்போ ஊற்றுங்க. ஊற்றுனாங்கன்னா நல்லா அரைய வந்து பாருங்கள். ரெண்டு நிமிஷம் பொறுத்து நான் காட்டுறேன் திருப்பி உங்களுக்கு. நான் ரெண்டு நிமிஷம் பொறுத்து நான் திருப்பி காட்டுறேன் எப்படி அரைஞ்சிருக்கிறத காட்டுறேன் பாருங்க.
சொல்லுங்கள்.
இதை பாருமா, மசிச்சு பாருங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர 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 கொரன்னு இருக்கக்கூடாது. மசிச்சு பாருங்க. அது பார்த்தீங்களா எப்படி கூழுது பார்த்தீங்களா? இதுதான் பார்க்கணும். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்கம்மா.
அம்மா.
உப்பு போட்டு மாவு அரைச்சிட்டு வந்து வச்சுட்டோம்மா.
ம்.
அதில் வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன் நான், போட்டுட்டேன். இந்த பாருங்கள், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோமா. தேங்காய் நிறைய பிடிக்கணும்னா நிறைய போட்டுக்கோங்க, கம்மியாக பிடிக்கணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. அதை பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு, முழு சீரகம், மிளகு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாமா. மிளகு வேணா ஒன்றும் பார்த்துமா நீங்கள் தட்டிட்டு கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு சோடா மாவு தேவையில்லை. இதை பாருங்கள், நல்லா அடிக்கணுமா. இதை அடிச்சிங்கன்னா இப்படியே இப்படியே பண்ணிங்கன்னா நல்லா பொச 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 பொசுன்னு வரும். அப்படி சப்போஸ் தண்ணி ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னா பண்ணுங்க, உடச்சக்கல்லை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. மைதா மாவு போடாதீங்க, ஜாங்கு மாதிரி வந்துடும். உடச்சக்கல்லையை நல்லா மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு அதை போட்டு கெட்டு இந்த மாதிரி கரைச்சிங்க அடிச்சிங்கன்னா நல்லா பஃபியாக வந்துடும். வடையும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு, போண்டாவும் சூப்பராக இருக்கும். அந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அகல பாத்திரத்தில் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கையில் ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணிங்கன்னா பாருங்கள், மாவு பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நான் சோடா மாவே போடலம்மா நான். இதுவே நல்லா சாஃப்டாக வரும். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க.
காஞ்சிச்சு சொல்லி.
அப்புறமா எண்ணெய் காஞ்சிச்சு. ரொம்பவும் காய்ச்சி விட்றாதீங்கம்மா எண்ணெயை, உள்ளே வேகாது, தீஞ்சு போயிடும். இந்த பாருங்கள், சின்ன சின்னதாகவே போடுங்க போண்டா.
பொறுமையாக.
இந்த பாருங்க, போகிறோம். ஒரு வீடு போட்டிருக்கேன். உடனே கரண்டி போடாதீங்கம்மா, வேகட்டும். வெந்தோன்னா நான் திருப்பி விட்றோம்.
இப்போ திருப்பி விடலாமா?
இந்த பாருங்கம்மா, ஒன்றோட ஒன்று ஒட்டுச்சுன்னா பயப்படாதீங்க, தட்டினா வந்துடும். இந்த பாருங்க பார்த்தீங்களா? இப்போ திருப்பி போடுங்க. ரொம்ப ஹை நல்ல எண்ணெயும் நல்லா கொதிச்சிடக்கூடாதும்மா. இதுக்கு மீடியமாக தான் காயணும். ரொம்ப காயினாலும் எண்ணெய் குடிக்கும். நம்ம வடைக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும். நல்லா பொறு மொறுமொறுன்னு இருக்கும். அந்த போண்டா மேலே நல்லா மொறுமொறுக்கும், உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். அம்மா, இது படையலுக்கு செய்கிறேம்மா நான். இதனுடைய ரெசிபி வந்து எங்கள் வீடியோ போ வீடியோவில் போடுறேன், போட்டிருக்கேன், எங்கள் சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க.
உங்கள் சேனலில் போடுறோம்.
இந்த மூணு கிலோ நூறுரூபா வருது அந்த பக்கம்.
அப்பளம் பொரிக்கலையே.
சாலையில் வைக்கப்பட்டிருந்த பேரிகேடுகளையும் நசுக்கிக் கொண்டு பால தடுப்பில் மோதி அந்த கார் நின்றது. இந்த கோர விபத்தில் சொந்த ஊரான.
ம் ம்.